இந்த மாதம் முழுதும் ஆண்டவர் நம்மை மிகவும் ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்த போகிறார். கடந்த மாதத்திலே பார்த்த அத்தனை துன்பங்களுக்கும் சரியாய் ஆண்டவர் இந்த மாதம் நம்மை மகிழ்ச்சியாக்குவாராக. கடந்த மாதம் ஜெபித்த அத்தனை ஜெபங்களுக்கும் இந்த மாதம் ஆண்டவர் ஒரு பெரிய பதிலை நம்முடைய கண்கள் காண கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த மாதம் நீங்கள் போகிற இடத்திலே உங்கள் தலைகளை ஆண்டவர் உயர்த்தி இதுவரையிலும் பார்த்திராத ஒரு மகிமையை கர்த்தர் இந்த மாதத்திலே நிச்சயமாகவே நமக்கு தருவாராக. இந்த மாதம் நம்முடைய தேவைகளை கர்த்தர் ஆச்சரியமாய் கர்த்தர் சந்திக்க போகிறாராக. இந்த மாதம் கர்த்தர் நம்முடைய சொந்தங்கள் மத்தியிலே ஒரு நல்ல உயர்வை ஆண்டவர் தந்து, எந்த இடத்துலெல்லாம் நம்ம சாட்சியோட வாழணும்னு நினைச்சோமோ அந்த இடத்துலெல்லாம் ஆண்டவர் நம்மை சாட்சி சொல்ல இந்த மாதம் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. இந்த மாதம் நம்முடைய சுற்றிலும் ஒரு பெரிய இளைப்பாறுதலை ஆண்டவர் நமக்கு தருவாராக. இந்த மாதம் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து செய்யும் காரியம் பெரியவைகளாய் இருக்க போகிறது. ஆமென்.